கும்பகோணம் அருகே வளையப்பேட்டையில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே வளையப்பேட்டை மாங்குடி யானையடி தெருவில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ கருப்பண்ணை சுவாமி, ஸ்ரீ பேச்சியம்மன் ஆகிய ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நேற்று முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று மூன்றாம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ணாகதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும், அதனை அடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாசாரியர்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாட்டாமைகள், பஞ்சாயத்தாரர்கள், விழா குழுவினர், விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் முல்லைவளவன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.